தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது PG TRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இணைய வழி பயிற்சி வகுப்பு டெஸ்ட் பேட்சும் நம்ம நடத்திட்டு இருக்கோங்க. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சங்க இலக்கியம், அதாவது 10 பாட்டில் ஒன்றான பெரும்பாணாற்றுப்படை, இந்த நூலில் என்னென்ன செய்திகள்லாம் இருக்குங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோங்க. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிற இந்த செய்தியானது நம்ம தமிழ்ச்சோலையின் சார்பாக நம்ம ஒரு 11 நூல்கள் வெளியிட்டிருக்கோங்க. அதுலேயும் கடைசியாக இக்கால இலக்கியத்திற்காக மட்டுமே ஒரு 3 நூல்கள் வெளியிட்டிருக்கோம். அந்த மூன்றும் இப்பொழுது நம்ம நாலாக, ஏன்னா அது பக்கங்கள் நிறைய இருக்கிறதுனால 3 நூலை 4 நூல்களாக மாற்றியிருக்கோம். ஆனால் செய்திகள் ஒன்று தான். அப்படி பார்த்தோம்னா மொத்தம் 12 நூல்கள் நம்ம வெளியிட்டிருக்கோம். அதில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 7வது நூலுங்க. அந்த இக்கால இலக்கியத்திற்காக மட்டுமே நம்ம போட்டிருக்கிற அந்த 4 நூல்களினுடைய விலை 1400 ரூபாய் வருங்க. சரி, இப்போ இந்த காணொலியில் நம்ம என்னன்னு பார்க்கலாம். இந்த பெரும்பாணாற்றுப்படை என்ன செய்தி சொல்லுதுங்கிறத பார்க்கலாங்க. இந்த நூலானது 500 அடிகளை கொண்டதுங்க. எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சரி, இதில் இருக்கக்கூடிய என்னென்ன செய்தி உள்ளே சொல்லப்படுது அப்படின்னா, யாழ் வர்ணனை, உப்பு வணிகருடைய நிலை, பாலை நில மக்களினுடைய உணவு என்ன, அவங்க இருப்பிடம் எப்படி இருக்குது, அதே மாதிரி ஐ நிலம், அதாவது குறிஞ்சி நில மக்களுடைய தொழில், கோவலர் குடியிருப்பு, மருத நில மக்களின் உழவு தொழில் சிறப்பு, நீர்ப்பயிற்று அப்படிங்கிற ஊரினுடைய சிறப்பு, நெய்தல் நில மக்களினுடைய விருந்தோம்பல் பண்பு, திருவெக்காவின் சிறப்பு, திருமால் வழிபாடு, கச்சி மாநகரின் சிறப்பு, இளந்திரையன் தொண்டைமான் இளந்திரையனுடைய போர் சிறப்பு, அவனுடைய கொடை சிறப்பு, விருந்தோம்பல் உபசரிப்பு, இதெல்லாம் பற்றி இந்த நூலில் மிக விரிவாக பாடியிருக்கிறார் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். 500 அடிகளை கொண்டதுங்க. முதல்ல யாழினுடைய வர்ணனை இதில் சொல்லப்படுகிறது. ஒரு யாழ் எப்படி, இது நம்ம 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இசைக்கருவி, எப்படி இருந்திருக்கு அந்த யாழ் அப்படிங்கிறத, அதனுடைய நடுப்பகுதி எப்படி இருக்குது, அதனுடைய துளைகள் எப்படி இருக்குது, முதல் நாள் பிறை போல் அதனுடைய முன்பகுதி இருக்குது, அதனுடைய கட்டப்பட்ட நரம்புகள் எப்படி இருக்குது, தண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத குறித்து இந்த யாழினுடைய வர்ணனை சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. அடுத்தது பரிசு பெற்றவன் தன்னுடைய செல்வ நிலையை சொல்கிறான். அடுத்து சொல்கிறான், அதாவது ஆற்றுப்படுத்துகிறான், வறுமையில் இருக்கக்கூடிய ஒருவனை ஆற்றுப்படுத்துகிறான். அப்படி ஆற்றுப்படுத்தும் பொழுது சொல்கிறான், கொடுக்க கொடுக்க குறைவுபடாத செல்வம், குதிரைகள், களிர்கள் இதெல்லாம் நாங்கள் தொண்டைமான் இளந்திரையன்கிட்ட பரிசிலாக பெற்றுக்கொண்டு ஊர் திரும்பினோம் அப்படின்னு இன்னொரு பாணன்கிட்ட ஆற்றுப்படுத்துகிறான். தொண்டைமான் இளந்திரையனுடைய சிறப்பு சொல்லப்படுகிறது. அவன் சாதாரணமானவன் கிடையாது, திருமால் போன்றவன், சோழர் குடியில் உதித்தவன், வலம்புரி சங்கை போன்று சிறப்பு வாய்ந்தவன் அவன், செங்கோல் சிறப்புடையவன், நல்ல வேற்படையை உடையவன் தொண்டைமான் இளந்திரையன் அப்படின்னு அவனுடைய சிறப்புகளை இந்த பரிசு பெற்ற பாணன் சொல்லிக்கிட்டு வராங்க. அடுத்தது திரையனுடைய நாட்டில் நமக்கு பயப்படவே தேவையில்லை, ஆறலை கள்வர்களால் பயம் இல்லை, பாம்பு கூட நம்மளை துன்புறுத்தாது, இடி துன்புறுத்தாது, காட்டில் வசிக்கக்கூடிய கொடிய விலங்குகள் கூட அவனுடைய நாட்டில் துன்புறுத்தாதுன்னு அவனுடைய நாட்டினுடைய பாதுகாப்பு பற்றி சொல்கிறாங்க. அடுத்து உப்பு வணிகம் செய்கிறாங்களே, அந்த உப்பு வணிகருடைய வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மிக அழகாக அதில் சொல்லியிருக்காங்க. அந்த வழிய பாறைங்கிறது, தாளிப்பனை ஓலையால் வேய்ந்த அந்த வண்டி, மத்தளம் போன்ற முழு மரத்தால் கடைந்த உருளி அப்படின்னு அந்த வண்டியினுடைய தோற்றத்தை மிகச் சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னொரு விஷயம், அந்த உப்பு வணிகர், அதாவது உமன பெண், அந்த உப்பு வணிகனுடைய மகளிர் இருக்காங்க இல்லையா, அந்த குலத்தில் இருக்க மகளிர், அவங்க வண்டி ஓட்டிட்டு போகிறாங்க. எருது பூட்டிய வண்டி, ஒரு கையில் குழந்தை, இன்னொரு கையில் வேப்ப இலை, வேப்ப இலைகளுடன் கூடிய பூக்கள். எருதினுடைய முதுகில் அந்த பெண்ணானவள் அடித்து ஓட்டுறா. அடுத்து உமணர் தழைகள் கட்டப்பட்ட படலை மாலை அணிந்திருந்தாங்க. நல்ல வலிமையான தோள்கள் உடையவங்களாக இருந்திருக்காங்க, வலிமையான உடல். உப்பினுடைய விலை கூறி விற்று வராங்க. இது உமண பெண் வண்டி ஓட்டுறது அவங்களுடைய அந்த வணிகம் சிறப்பு இதில் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, அந்த உப்பு வணிகர் அவங்களுடைய தோற்றத்தை இன்னமும் அவங்களுடைய தோற்றமாகட்டும் அல்லது அவங்களுடைய கழுதைகளாகட்டும் அதை பற்றி மிக விரிவாக சொல்கிறாங்கங்க. அதாவது இந்த உப்பு வணிகர்கள் மலைகள், கடல் இங்கேலாம் கிடைக்கக்கூடிய பொருள்களை விற்பனை செய்கிறாங்க. நல்ல முயற்சி உடையவர்கள். அடுத்தது வீரமுடையவர்கள், புறமுதுகிட்டு ஓடாமல் எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றல் உடையவங்க. புண்படாத, அதாவது எதிராளிகள்கிட்ட இவங்க தான் அடிப்பார்களே ஒழிய அவர்கள்கிட்ட இருந்தவங்க புண் பெறாதவர்கள் அப்படிங்கிறாங்க. அடுத்தது கச்சணிந்தவர்கள், கச்சில் உடைவாள் சொருகி இருக்கிறாங்க, திண்ணிய தோள்கள் இருக்குது, முருகவேல் போன்ற அந்த தன்மை மிக்கவர்கள்ங்கிறாங்க. கையில் வேல் வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய கழுதைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த பொதி சுமந்து சுமந்து வடுபதிந்த முதுகு, மிளகு பொதிகள் எப்படி இருக்குங்களே, பெரிய பலாப்பழங்கள் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது உப்பு வணிகருடைய நிலை. அடுத்து எயிற்றியருடைய குடிசை எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஈச்ச மர ஓலைகள் போட்டு அந்த குடிசை வேய்ந்திருக்கிறாங்க. அது குடிசை தானே நம்ம நினச்சிடக்கூடாதுங்க. சின்ன சின்ன அணில் எலி கூட அந்த குடிசைக்குள்ளே நுழைய முடியாதவாறு அந்த குடிசை அவ்வளோ நல்ல நேர்த்தியாக வேஞ்சிருக்கிறாங்க. அடுத்து அணிலனுடைய வரிகள் இலவ மர பஞ்சு போல இருக்குது. வேல் போன்ற நீண்ட கூர்மையான மேட்டுப்பகுதி, முள்ளம்பன்றியினுடைய முதுகு போன்ற அந்த குடிசைகள், இப்படின்ட்டு அந்த எயிற்றியனுடைய குடிசை எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. அடுத்ததாக புல்லரிசி சாப்பிடக்கூடிய வழக்கத்தை பார்க்க முடியுது. குழந்தை பெற்றெடுத்த அந்த பெண்ணு, இப்போதான் குழந்தை பெற்றெடுத்திருக்கிறா. அந்த பெண்ணு மான்தோல் படுக்கையில் படுத்திருக்கிறா. மற்ற எயின மகளிர், அவ மட்டும் அங்கே ஓய்வு எடுக்கிறா. மற்ற எயின மகளிர்லாம் கையில் ஒரு கருவி, இரும்பு பிடியுடன் கூடிய உளி போன்ற ஒரு பாறைன்னு இங்கே அது ஒரு கருவி. அந்த கருவியை எடுத்துட்டு நிலத்தை கீறி புல்லரிசி எடுக்கிறாங்கங்கிற செய்தி இருக்குது. அடுத்ததாக எயிற்றியர் கொடுக்கக்கூடிய உணவு, அவங்க அளித்திடக்கூடிய உணவு எப்படிப்பட்டிருக்கு. நீங்கள் இப்போ அந்த வழியாக நம்ம, அதாவது தொண்டைமான் இளந்திரையனை போய் சந்திப்பதற்கு வழியில் என்னென்னலாம் அந்த காட்சிகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்றைக்கி எப்படி நம்ம கூகுள் மேப் பார்க்குறோம், வழியில் என்னென்னலாம் இருக்குது, அந்த மாதிரி அந்த காலத்தில் சொல்கிறாங்க. அந்த பரிசு பெற்ற பாணன், நீ இப்படியே போ, இப்படி போனேன்னா இந்தந்தெல்லாம் நீ சந்திக்கலாம், இந்தந்தெல்லாம் நீ விருந்தோம்பல் இருக்கு இப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறது. அப்போ எயிற்றியர் அளிக்கக்கூடிய உணவு, அவங்களுடைய வீடு எப்படி இருக்குது, முற்றம் விழா மரத்தின் நிழல் படிந்து இருக்கக்கூடிய முற்றம், அந்த வீட்டினுடைய முற்றம். அந்த வீட்டினுடைய முற்றம்னா அந்த முன்பகுதி, அதில் நிலத்தை தோண்டி அதில் உரல் புதைச்சி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பழைய இதில் பார்க்கலாம். நிலத்தை தோண்டி பாதி உரல் அதில் உரல் புதைச்சி வச்சுருக்கிறாங்க. அந்த உரலில் இப்போ எடுத்துகிட்டு வந்த அந்த புல்லரிசியை இட்டு உலக்கையால் குத்துறாங்க. அடுத்தது பானை. அந்த பானை எப்படி இருக்குன்னா, உவர்ப்பு நீர் கொண்டு விளிம்பு உடைந்து போன அந்த பானையில் உலக்கையில் இடித்த குத்தி அந்த அரிசியை, புல்லரிசியை போட்டு சமைக்கிறாங்க. கருவாடு, கருவாட்டோட சோறுங்க இது. அடுத்தது இது வந்து இந்த எயிற்றில் அளிக்கக்கூடிய அந்த உணவு சொல்கிறாங்க. திரையனின் சிறப்புங்கும் பொழுது வலிமை மிக்க வீரர்களுக்கு தலைவன் தான் தொண்டைமான் இளந்திரையன். தும்பைப்பூ சூடியவன், புறமுதுகிடாதவன், மலைநாட்டை உடையவன், கழலினை அணிந்தவன் யாருன்னா தொண்டைமான் இளந்திரையன். அந்த திரையனுடைய நாட்டை சார்ந்த பாணர்கள்னு நீங்கள் அங்கே போய் சொல்லுங்க. அப்படி சொன்னால் அங்கே இருக்கிற மக்கள் உங்களை நல்லா உபசரித்து விருந்து கொடுப்பாங்க, தேக்கு இலையில் உணவு படைப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய கள்வர்களின் அவங்கள பற்றி சொல்கிறாங்க. அவங்க எப்படி அப்படின்னா, வறட்சியான அந்த காலத்தில் நீரை தேடுவதற்காக குழிகளை தோண்டி வச்சுருப்பாங்களாமா. அந்த குழியில் பன்றிகளும் நீர் உண்ணுமா. பன்றியோட கொம்பு எப்படி இருக்குன்னா அகத்திப்பூ போல இருக்குது. அந்த பன்றிகளை வேட்டையாடுவதற்காக இந்த பாலை நிலத்தில் அந்த மக்கள் நாயோட காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். அடுத்தது முயல் வேட்டை பிடிக்கிறதுக்காக, முயல் வேட்டையாடுவதற்காக வலை கட்டி வச்சுருப்பாங்களாம். இந்த முயல்களுடைய காதுகள் எப்படி இருக்குன்னா தாமரை மலரினுடைய புரைதல் போன்று இருக்கும். இந்த செய்தி சொல்லப்படுது. எயினர்களுடைய அரண் எப்படி இருக்கும், அவங்களுடைய தங்கக்கூடிய அந்த அரண் எப்படி இருக்கும் அப்படின்னா, வேல்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த வேலை கேடயத்தோட வரிசையாக வச்சுருக்காங்க. புலால் நாற்றம் வீசக்கூடிய வேல். அந்த வில் நுனியில் முடிக்கப்பட்ட நாணுடன் அம்புக்கூடுகள் வச்சுருக்காங்க. ஊகம்புல் ஒரு வகையான புல்லுங்க. இந்த ஊகம்புல் வேயப்பட்ட உயரமான அரண்கள் இருக்குது. அடுத்தது துடிகள், துடிப்பறை. அந்த துடிப்பறை, துடிகள் பறை தொங்கிட்டு இருக்கு. ஓசை எழுப்பக்கூடிய அந்த துடிப்பறை, பந்தல்கள் வேயப்பட்டிருக்கு. அந்த பந்தலில் துடிப்பறை தொங்கிட்டு இருக்கு. அடுத்தது அரண்களுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நாய்கள் நிறைய இருக்குது. வரிசையாக நாய்கள் கட்டப்பட்ட காவல் நிறைந்த நகரம். உயிர்வாழ் முள்வேலியும் காவற்காடும் இருந்தன. இன்றைக்கெல்லாம் நம்ம உயிர்வாழ் முள்வேலி இடுறதில்லை. அப்போல்லாம் வீட்டுக்கு உயிர்வாழ் வேலின்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னா உயிர்வாழ்னா என்னென்னா தாவரங்களால், கொடிகளால், செடிகளாலே வேலி அமைக்கிறது. அது விலங்குகள் சாப்பிட்றதுக்கு உணவாக இருக்கும், பறவைகள் சாப்பிட்றதுக்கும் அதில் உணவாக இருக்கும். அந்த மாதிரி அதை உயிர்வாழ் முள்வேலின்னு சொல்லுவோம்.
கணைய மரத்தால் ஆன கதவுங்க, வலிமையான கழுக்கள் இருந்த உருவாயில். இதுதான் எயினர்களுடைய அரண், இப்படி தான் இருக்குது. சரி, இந்த எயினர்கள் என்ன மாதிரி உணவு நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, அவங்க பாருங்கள், சிவந்த நெல் சோறு, களர் நிலத்திலுடைய ஈந்தின் விதை போன்று மேட்டு நிலத்தில் விளைஞ்சிருக்கு சிவந்த நெல் சோறுங்க. அடுத்தது நாய்கள் போய் வேட்டையாடி கடித்து கொண்ட அந்த உடும்பு முட்டை போல அக்குமணி போன்ற முட்டை. இதெல்லாம் சொல்கிறாங்க எயினர் தரக்கூடிய உணவு எப்படி இருந்தது அப்படின்னு. அடுத்தது குறிஞ்சி நில மக்களினுடைய இயல்பு எப்படி. குறிஞ்சி நிலம், ஒவ்வொரு நிலத்தினுடைய மக்களுடைய இயல்பும் அங்கே என்ன சாப்பிட்றாங்க, அங்கே போனால் நமக்கு எப்படி வந்து உபசரிப்பாங்கங்கிறத சொல்கிறாங்க. குறிஞ்சி நில மக்களினுடைய இயல்பு. அஞ்சாத குறமகள், அச்சமே கிடையாதான். ஏன்னா மலையிலேயே வாழ்கிறாங்க இல்லையா, பிறந்து வளர்ந்து வாழ்கிறாங்க இல்லையா. யானை வந்து தாக்கினாலும் சரி, பாம்பே தன் மீது ஊர்ந்துக்கிட்டு போனாலும் சரி, அல்லது இடி இடித்தாலும் சரி, அந்த பொண்ணு கொஞ்சம் கூட பயப்பட மாட்டாளாம். அஞ்சாதவள், வீரமிக்கவள் அந்த குறமகள். அடுத்தது அந்த குறமகன் எப்படிப்பட்டவன்னா, ஆண் புலி போன்ற வலிமை உடையவன், குறுந்தாடி வச்சிருக்கிறான். அடுத்தது நினைச்சதை நினைத்தவாறு செய்யக்கூடிய வேட்டை நாய் போல, எனக்கு யாரெல்லாம் அடங்கலையோ அந்த பகை மன்னருடைய ஆணிரைகளை கவர்ந்து வந்தவன் இது குறமகன். இவன் வந்து நெல்லால செய்த கல் அதை குடிக்கிறான். ஆட்டுக்கடாவை கொண்டு சமைச்சு சாப்பிட்றான். மாட்டுத்தோளால் செய்த மத்தளத்தை முழக்கிறான். அடுத்தது விள்ளேந்தக்கூடிய தோலை வலப்பக்கமும் இடப்பக்கமும் வளைத்து ஆடுவானாம். இது குறிஞ்சி நில அந்த குறமகனினுடைய இயல்பு இதில் சொல்கிறாங்க. முல்லை நில மக்களினுடைய குடியிருப்பு எப்படி இருக்கு? குடில், குறுகிய கழிகளை உடைய சின்ன சின்ன குச்சிகளை வச்சு அந்த குடில். வாயில் வந்து கம்பினால் இருக்கப்பட்ட மூங்கில் கதவு இருக்குது. வரகு கற்றை இருக்கு இல்லையா, அந்த வரகு கற்றையால் வேயப்பட்ட குடிசை. அடுத்தது இந்த இடையன் என்ன பண்ணுறான்னா, தோளினால் ஆன பாய் விரித்து அதில் தூங்குறான். முற்றத்தில், அவன் வீட்டு முற்றத்தில் செம்மறியாடோட வெள்ளாடுகளும் அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அடுத்தது தயிர் மத்து. முல்லை நிலம்ல ஆயர் குளம்ல அந்த புலியின் குரல் போன்று ஒலி எழுப்பக்கூடிய தயிர் மத்து. தயிர் நல்லா உறைஞ்சிருக்கு, பார்க்கறதுக்கு குடைக்காளான் போல உறைந்திருக்கக்கூடிய தயிர். மோர் பானையை சும்மாடு கொண்டு தலையில் வச்சுக்கிட்டு அந்த போய் விற்றுட்டு வரா இடைச்சி. அவள் எப்படி இருக்கா? நல்ல மாமை நிறத்தோடு குழை அணிந்திருக்கா. சரி, மோரை விற்றுட்டு மோருக்கு விலையாக நெல்லை வாங்கிக்கிட்டு வர்றா. அடுத்தது நெய் விற்ற பணத்தில் எருமையும் பசுக்களையும் வாங்குறா. அடுத்து முதலீடு. இது வந்து முல்லை நில மக்களுடைய குடியிருப்பு. அந்த ஆயர்குல பெண்ணை பற்றி சொல்கிறாங்க. நீங்கள் முல்லை நில மக்கள் என்ன மாதிரி விருந்து கொடுப்பாங்கன்னா, நண்டுகளுடைய பார்ப்பு குட்டி போல அப்படி குட்டி குட்டியாக இருக்கிற திணையரிசி சோறு பால் இது கொடுப்பாங்க. சரி, முல்லை நில கோவலன் எப்படி இருக்கான் அப்படின்னா, அந்த ஆயர்குல தலைமகன் எப்படி இருக்கான்னா, செருப்பு அணிஞ்சிருக்கான். செருப்பு அணிவதால் வடுப்பதிந்த கால், ரெண்டு தோள்களையும் காவடி சுமக்கிற மாதிரி உரிகளை சுமக்கிறான். அடுத்து அவனுடைய மயிர் பாருங்க, எருமை பாலையும் ஆட்டின் பாலையும் தடவிய மயிர் கொண்டவன்.
அடுத்து மாலை அணிஞ்சிருக்கான். காட்டில் இருக்கிற மலர்களை எல்லாம் கலந்து தொடுத்த மாலை, ஒற்றை ஆடை, பரல் சோற்றை உண்பவன், கன்றுகளுடன் கூடிய பசு கூட்டங்களோடு காட்டில் தங்குறவன். இது வந்து முல்லை நில கோவலன். அவன் கோவலருடைய குழல், அந்த குழல் வச்சுருக்காங்க. நல்ல புகை கமழு மாதிரி தீக்கடை கோளால் நெருப்பு உண்டாக்குறாங்க. அந்த நெருப்பில் ஒரு மூங்கில வெட்டி அதில் துளைகள் இடுறாங்க. அந்த குழலை வந்து பாலை, அந்த குழலில் பாலை பண்ணி இசைக்கிறான். சரி, இசையில் கொஞ்சம் அலுப்பு தட்டுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவான்னா யாழ் இசைப்பானான். குழலுடைய இசையை அலுப்பு தட்டுனா யாழ் இசைப்பானான். யாழ் எப்படி திரும்ப உருவாக்குறான்? குமிழ மரத்தின் கிளையை வளைச்சி மரல் கயிற்றால் நரம்பாக்கி யாழ் உருவாக்குறான். அதில் குறிஞ்சிப்பண் பாடுறான். யாழினுடைய இசையை தன்னுடைய சுற்றத்தாருடைய ஒளின்னு நினச்சி வண்டு நினைக்குது. இது வரைக்கும் நம்ம இன்னும் இருக்குது. நம்ம அடுத்த காணொலியில் இதனுடைய முழுமையாக பார்க்கலாம். இந்த முல்லை நில குடியிருப்பு, முல்லை நில மக்களோட விருந்து, மருத நிலம், அடுத்து மருத கழனிகள் காலம் காட்சி, உழவர்கள் பூச்சூடல், உணவு என்ன மாதிரியான உணவு, குமரி முத்துக்கூடு, நெற்கூடு, உழவர்களுடைய குழந்தைகள், விருந்தோம்பல், கருப்பஞ்சாறு ஆலை, வலைஞர் குடியிருப்பு எப்படி இருக்குது, அந்த மீன் பிடிக்கிறது எப்படி, அந்தணருடைய உறைவிடம் என்ன, அவங்க என்ன மாதிரி உணவு, நீர்ப்பேற்றுத்துறையின் சிறப்பு என்ன, இந்த பட்டினத்துடைய சிறப்பு என்ன, அங்கே மக்கள் எப்படி விருந்தோம்பல் பண்ணுறாங்க, கலங்கரை விளக்கம் எப்படி இருக்குது, தோப்பு குடிலுக்கு போனால் என்னென்ன உணவு கிடைக்கும், இன்னும் வளமான நாடுகள்லாம் என்ன, திருவெக்காவினுடைய சிறப்பு என்ன, கச்சி மூதனுடைய சிறப்பு, இளந்திரையனுடைய போர் வெற்றி, அவனுடைய திரையனது முற்றச் சிறப்பு, திரையனுடைய அரண்மனை எப்படி இருந்தது, அவன் எப்படி வந்து பாணன் எப்படி அரசனை போற்றுனான், பாணருக்கு எப்படி இவன் உணவு கொடுத்தான், பரிசு வழங்கினான், அவனுடைய மலையினுடைய பெருமை என்ன, இதெல்லாம் இருக்குங்க. இவ்வளவு செய்தி இருக்குது. இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த செய்திகள் எல்லாம் நம்ம தமிழ்ச்சோலையின் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய நூல்களில் 7வது நூலில் தான் இந்த செய்திகள் எல்லாமே இருக்குங்க. இந்த காணொளி உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை பார்த்துட்டு நண்பர்கள் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் போன காணொலிக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. ஏன்னா நீங்கள் ஒரு காணொலி பார்க்குறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு நம்ம எப்படி நம்ம இதை கொடுக்குறோம், இன்னும் அடுத்து என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு இதாக இருக்கும். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.